வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமி எவ்வளவுன்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்டுங்க. இது எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்பியூர் பஸ் நிலையத்திலிருந்து மூணாவது கிலோமீட்டர் தூரத்துல இருபத்தி ஏழு ஏக்கர் மனையிடங்களாக பிரித்து விற்பனை செய்து கொண்டிருக்கிற அந்த மனையிடங்களுக்கு பக்கத்தாலேயே அந்த சைட் ரோட்ல இருந்து பார்த்தோம்னா பதினாறு அடி அகலம் கொண்ட மண் பாதையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நாம பின்னாடி பார்த்து பார்க்க வந்திருக்கிற இந்த பூமி தாங்க கம்பி வேலி அமைச்சிருக்கிறாங்க. இந்த சைட்டு தடன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த தார் சாலையிலிருந்து நூத்தம்பது அடி நீளம் கொண்ட இந்த பதினாறு அடி அகலம் கொண்ட மண் பாதை தாங்க நாம பார்க்கிறோம். இதுல போனா பூமியினோட முகப்பு ஆரம்பமாகுதுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் பூமிக்குள்ள தாங்க நாம வந்துட்டோம். இதுல வந்து தொண்ணூத்தஞ்சு சென்ட் வந்து அதாவது வந்து டிஜே, அதாவது வந்து இளநிக்காக பயிரிடப்படுற தென்னம்பிள்ளை தாங்க நடவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா இப்ப ஒரு வருஷம் ஆச்சுங்க இந்த பிள்ளைத்தான் நான் பார்க்கிறோம். மேலே இதுல வந்து நாற்பது மரம் வந்து காப்பு நிலையில இருக்கிற மரத்தை போய் பின்னாடி பார்ப்போம். இந்த ரெண்டே முக்கால் ஏக்கரும் சேர்ந்து நீர்நிலை வசதி என்னன்னு பார்த்தோம்னா அதாவது வந்து சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இந்த பூமி அமைச்சிருக்குது. நாற்பது மரம் தென்னை மரம் வந்து காப்பு நிலையில இருக்குதுன்னு சொன்ன பாத்தீங்களா. இது வந்து அந்த பூமியை சுத்தி சால் மரமா தான் நடவு பண்ணியிருக்காங்க. நல்ல காப்பு நிலையில இருக்கிற மரத்தை தாங்க நம்ம இப்ப பாக்குறோம். இந்த பூமிக்கான நீர் வசதி என்னன்னு பார்த்தோம்னா அதாவது வந்து ரெண்டு போர் இருக்குதுங்க. ரெண்டு போருமே வந்து ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஒன்றரை இன்ச்சு தண்ணி அதாவது தொட்டியில் விடுறாங்க. இந்த தொட்டியினோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு அளவு கொண்ட பத்தடி ஆழம் கொண்ட இந்த தொட்டியில தண்ணியை நிரப்பி இதுக்கு மேல வந்து சொட்டு நீர் பாசன வசதிக்காக பயன்படுத்துறாங்க. இந்த தோட்டத்தை வந்துங்க கண்காணிக்கிறதுக்காக கண்காணிப்பு கேமரா வசதியும் இந்த பூமியில இருக்குதுங்க.
இந்த பூமிக்கு ரெண்டு போர்னு சொன்ன பாத்தீங்களா, அதுல ஒரு போரை தான் பாக்குறோம். இதனோட ஆழம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூறு அடி ஒரு போருங்க. இன்னொரு போர் வந்து ஆயிரம் அடி கொண்ட போரை தாங்க ரெண்டுமே இந்த வச இந்த பூமியில இருக்குது. இதுக்கு மின்சார வசதி என்னன்னு பார்த்தோம்னா ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த ரெண்டே முக்கால் ஏக்கராவில் எல்லா விவரத்தையும் பார்த்துட்டோம். நம்பியூர் பஸ் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் கட் ரோடு தார் ரோடு பேஸில் இருந்து பதினாறு அடி அகலம் கொண்ட மண் பாதையில் வந்தோம்னா நூற்றி ஐம்பது அடி வந்தோம்னா இந்த பூமி என்னோட முகப்பு ஆரம்பமாகுது. இந்த ரெண்டே முக்கால் ஏக்கர் ரெண்டு போர், தனி போர், தனி சர்வீஸோட இலவச மின்சாரத்தோட பூரா, அதாவது வந்து ரெண்டே முக்கால் ஏக்கராவும் சேர்ந்து சொட்டு நீர் பாசன வசதியோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினோட விலை வந்து ஒரு ஏக்கரின் விலை என்ன விலை கேட்கிறார் உரிமையாளர்னு கேட்டோம்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்கிறாரு. நாம உடன் கிரயம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் இந்த பூமியை பத்தி தகவலுக்கு ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.